இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக இராமநாதபுரம் மாவட்ட மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குழு உறுப்பினர் அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கம் முகமது அலி ஜின்னா தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் குணாளன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இளஞ்செழியன், மாவட்ட செயலாளர் காசி விசுவநாதன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் மாமு ஜெயக்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் சிவசாமி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. டி எஸ் ஆர் சுபாஷ் மாநிலத் தலைவர் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சி சிறப்புரையாற்ற ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மறைந்த பத்திரிகையாளர்கள் அரசகுமார், சிவசிதம்பரம் ஆகியோர் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி நிதி உதவி அளிக்கப்பட்டது. மூத்த பத்திரிகையாளர்கள் சிவசங்கரன், குருசாமி, ஜெயந்தன் ஆகியோருக்கு மரியாதை செய்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இறுதியாக முதுகுளத்தூர் தாலுகா தலைவர் வினோத்குமார் நன்றி கூறினார். வணக்கம்.
வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்திருக்கிறீர்கள். பரமக்குடியிலே இந்த நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னவுடன் அதில் உங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் என் அன்பிற்குரிய தோழர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்கள் வருகிறார் என்று ஜின்னா சொன்னார். நேற்றும் அவரிடத்திலே கேட்டேன், டி எஸ் ஆர் சுபாஷ் வந்துவிட்டாரா தோழர், எத்தனை மணிக்கு நிகழ்ச்சியை துவங்கி எத்தனை மணிக்கு முடிப்பீர்கள்? ஒருவேளை காலையிலே சீக்கிரம் சொன்னால் நான் காலையிலே இங்கிருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விட்டு மற்ற நிகழ்ச்சிக்கு செல்லலாம் என்று திட்டமிட்டேன். ஆனால் பத்து மணிக்கு மேலாகும் சொன்னவுடன் அறந்தாங்கியிலிருந்து பல்வேறு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விட்டு எப்படியும் நீங்கள் நிகழ்ச்சி முடிவதற்கு முன்பாக இங்கே உங்களுடைய நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும், அது எங்களுக்கான கடமை. நான்காவது தூணாக இருப்பது பத்திரிகை ஊடகங்கள். ஜனநாயகத்தை காக்கக்கூடிய தூண்கள் என்று சொன்னால் உங்களை பாதுகாக்கக்கூடிய அரணாக இருப்பது இந்த பத்திரிகையாளர் சங்கம். அந்த சங்கத்தை அவருடைய தந்தைக்கு பிறகு அன்பு தோழர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்கள் பத்திரிகையாளருடைய நலனுக்காக, உரிமைக்காக, உணர்வுக்காக சமரசம் பண்ணாமல் இதை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். பத்திரிகையாளர் சங்கத்தை இந்த அளவில் நடத்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. உலகமே உள்ளங்கையில் சுருங்கிவிட்டது. இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய காலகட்டத்திலும் அச்சு ஊடகத்திற்கும் இன்றைக்கும் சமூகத்தின் பொறுப்போடு செயல்பட வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது என்று நீங்கள் பணியாற்றி கொண்டிருப்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே எப்படி செய்திகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த வடிவிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அச்சு ஊடகம் காட்சி ஊடகமாக மாறலாம், எப்படி மாறுதோ, ஆனால் எந்த வடிவாக இருந்தாலும் அந்த வடிவிலே செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பணியை நீங்கள் சிறப்பான முறையிலே வைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். நான் ஏற்கனவே அவர் வைத்த கோரிக்கையை கேட்டு தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்திருக்கின்றேன். உழைக்கும் ஊடகத்தினர் அனைவருக்கும் அரசுடைய சலுகை கிடைக்கக்கூடிய வகையிலே சட்ட திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே தனிநபர் தீர்மானம் மசோதா முன்மொழிந்திருக்கின்றேன். அதை விவாதத்திற்கு கொண்டு வந்து நிச்சயமாக அதை நிறைவேற்ற ஒன்றிய அரசை வலியுறுத்துவோம். அதை நிறைவேற்றுவதன் மூலமாக அனைவருக்கும் அந்த சலுகை கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்வோம். தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பங்காற்றிக் கொண்டிருக்கிற மாவட்ட அனைத்து பத்திரிகையாளர் உள்ளிட்ட இங்கே வருகை அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சில் நிறைந்த.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.